மீனராசி அன்பர்களுக்கு guru பகவான் மூன்றாம் வீட்டில் உங்களுக்கு ரிஷபராசியில் இருக்கிறாரு. அவர் வரக்கூடிய ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 2025 மே மாதம் 15ஆம் தேதி பயிற்சி ஆயிடுவார். இப்போ வக்கர நிலையில் இருக்கக்கூடிய இந்த guru பகவான் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய தருணம் பிப்ரவரி மாதம் 2025 பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி இயல்பு நிலைக்கு வந்துடுவார். அப்போ இடைப்பட்ட இந்த காலகட்டங்கள், இது ஒரு 180 நாட்கள் இந்த guru பகவான் இந்த இடத்துல தான் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மீனராசி அன்பர்கள், guru பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க, தன்மானம் மிக்கவங்க, வைராகியம் கொண்டவங்க. வாழ்க்கையில இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் போகணும், இப்படிதான் ஒரு மேனேஜ்மெண்ட் உண்டாக்கணும்னு நினைப்பீங்க. அதே சமயம் மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாம செய்வீங்க. உங்களால உதவி பண்ண முடியலனாலும் நாம ஒருத்தருக்கு உபதிரியமா இருந்துடக்கூடாதே நீங்க நினைப்பீங்க. ஆனா பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு இயங்கக்கூடியவங்க. இப்பவும் இன்னைக்கும் மீனராசி அன்பர்கள் நிறைய பேர் தன் சொந்தம் பந்தர் உற்றார் உறவினர், என் கூட பிறந்தவங்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ எல்லாத்தையும் விட்டுட்டு வெறுங்கையில வீதிக்கு வந்தவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாசம் மிக்கவங்க. ஒருத்தரை நம்பினா அவங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய மனசு அவங்களுக்கு உண்டு. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச நீங்க இடைப்பட்ட காலகட்டங்களில் நிறைய மன அழுத்தங்களும் நம்பிக்கை துரோகங்களையும் கடந்து வந்திருந்தாலும் உங்க மனசுல ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா மீண்டும் டாப் பொசிஷன்ல ரீஎன்ட்ரி கொடுத்து நமக்குன்ட்டு ஒரு இலக்கை உண்டாக்கணுன்ற எண்ணத்தோட இருக்கிறீங்க. கடவுளுடைய அனுகிரகத்தால இப்போ அதற்குரிய ஒரு நேரமா தான் இது இருக்கும். இந்த guru பகவான் வக்ர நிலையில் இருந்தாலும் இந்த மூன்றாம் வீட்டில இருக்காரு. பிளஸ் அவரது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய ஏழாம் வீட்டில விழுது. அடுத்தது உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது. அதுக்கு அடுத்தது விழக்கூடிய லாபஸ்தானத்துல விழுது. guru பார்வை கோடி நன்மைகள் அளிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த guru பார்வையினுடைய மேன்மைகளால ஒரு பக்கம் சனி பெயர்ச்சி வருது, அது நமக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குமான்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கும். மறுபுறம் ராகு கேதுக்கள் வந்து கரெக்டா லக்னத்திலையும் ஏழாம் வீட்டிலையும் இருக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவான ஒரு சூழல். எப்படின்னா இந்த ராகு கேதுக்கள் எப்பவுமே லக்னத்தில் இருந்தாலே திடீர் முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். சிலரெல்லாம் ஆன்லைன்ல திடீர்னு பணம் போட்டு அந்த பணம் லாக் ஆகி அதனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதே போல சிலருக்கு ஏதோ உதவ போய் நாம 10 ரூபா கொடுத்து அதனால சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டு இருப்பீங்க.
இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு நல்லதை நினைச்சது தப்பா அப்படின்ற அளவுக்கு எல்லாமே சம்மந்தமே இல்லாம உங்களுக்காக எதுவும் இல்லை, நீங்க தின்னோ நீங்க சாப்பிட்டோ உங்க தேவை உங்க ஆடம்பரத்துக்காக ஒண்ணு செஞ்செல்லாம் பிளாக் ஆக மாட்டீங்க. மத்த சம்மந்தமே இல்லாத விஷயத்துல போய் பிளாக் ஆயிடுவீங்க. இப்படி சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலை இந்த ராகு லக்னத்தில ராசியில் இருக்கக்கூடியவர் உருவாக்குவார். அடுத்தது ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவார்னா, உங்களுடைய நட்பு, உங்களுடைய பார்ட்னர், உங்களுடைய கிளைண்ட், வாடிக்கையாளர்கள், உங்ககிட்ட நீங்க வந்து ஒரு வேலை செய்தாலும் சரி, நீங்க ஒரு தொழில் செய்தாலும் சரி, வரக்கூடிய வாடிக்கையாளரை திருப்திப்படுத்தினாதான் அந்த தொழில் அடுத்த கட்டத்துக்கு போகும், அந்த வேலையை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். அப்ப இது எல்லாத்தையும் இது பிளாக் பண்ணும். இதுல கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் உடைச்சிடும். சிலரெல்லாம் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் உண்டாயிருக்கும். நம்ம யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், நமக்கு ஏன் இந்த நிலைமைன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு மன அழுத்தங்களும், படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த ராகு கேது இந்த இடத்துல இருக்கிறது தான். பட் இங்க பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு இத்தனை நாளா guru பகவான் வக்ர நிலையில இருந்தது தான். அப்போ ஒரு புறம் இவர் வக்ர நிலையில இருந்து அவரது பார்வை அங்க விழுந்தாலும் பெரிய லெவல்ல வேலை ஒர்க் அவுட் செய்யல. அப்போ இப்போ அவர் வந்து வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி இயல்பு நிலைக்கு வராரு. கிட்டத்தட்ட அவர் நெருங்க நெருங்க உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ வரக்கூடிய இந்த 180 நாட்களும் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு ஒரு பாசிட்டிவான ஒரு நிலையை உண்டாக்கக்கூடிய அமைப்புல உங்களுடைய ராசினுடைய அதிபதி அங்க நிற்கிறார். ஏன்னா உங்களுக்கு ராசினுடைய அதிபதி முக்கியம். அவர் நல்லா இருந்தாதான் உங்களுடைய செயல் திறமை வேலை எல்லாமே டாப் பொசிஷன்ல இருக்கும். அதனால அந்த வேலையில உங்களுடைய முழு கான்சென்ட்ரேஷன் இருக்கும். சிலருக்கெல்லாம் வேலைக்கு போறதுக்கு ஐடியா இன்ட்ரெஸ்ட் இல்லாத அளவுக்கு நிற்கக்கூடிய நிலைமையெல்லாம் உருவாக்கிடும். அதனால இது எல்லாமே மாற்றங்கள் கிடைக்கும். நீங்க ப்ரமோஷன் அளிக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குடைச்சல்கள் எல்லாம் நீங்கும். பிடிச்ச இடத்துக்கு வேலைகள் மாறக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். சிலர் செய்யற வேலையில இருந்து வேற எங்கேயாவது போய் நம்ம வேற கம்பெனிக்கு போயிடலாமா, வேற இடத்துக்கு வேலைக்கு போயிடலாமான்ற குழப்பம் எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கும். அதற்குரிய ஒரு அமைப்புகளும் அதற்குரிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. போல்டா இறங்கி செயல்படலாம். அதே சமயம் வேலை சார்ந்த ரீதியில வெளிநாடு வாய்ப்புகளுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தாலும் அது சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன், அது குடும்பத்தை வரைக்கும் பாதிக்கக்கூடிய நிலைமைகள். பட் இதுல ஒரு மாற்றங்கள் பிறக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு ஏழாம் வீட்டை guru பார்க்கிறார் இல்லையா, அப்ப கண்டிப்பா அந்த மாற்றங்கள் கிடைச்சிடும். இதுல உங்களுக்கு லாபஸ்தானத்திலையும் guru பார்வை உங்களுக்கு வெல்றதுனால பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துலையும் guru பார்வை விழுது. அப்போ உங்களுடைய இந்த 7 பிளஸ் பாக்கியம் பிளஸ் லாபம். அப்போ பாக்கியம்ன்றது உங்களுக்கு கிடைக்காத பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கிற நேரம். லாபஸ்தானத்துல விழும் பொழுது அது ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு வளர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ தொழில் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. பட்ட பாதிப்புல எல்லாம் நீங்க ஒரு நல்ல இலக்கு அடைய போறீங்க.
ஏழாம் வீட்டில் விழக்கூடிய பார்வையால குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் நீங்கி ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய நிலைமைகள் உண்டாயிடும். அப்போ திருமண லைஃப் மீண்டும் ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். சில டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமைய போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இப்போ உங்களுடைய ராசியினுடைய அமைப்புல நீங்க வந்து புத்திர பாக்கிய ரீதியில சில பாதிப்புகளை சந்திச்சுட்டேன், நானும் எவ்வளவோ முயற்சி எடுத்தேன், ஹாஸ்பிட்டல் மருத்துவத்துறை வரைக்கும் கூட மூவ் பண்ணிட்டேன், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல நினைச்சீங்கன்னா இப்போ அதற்குரிய மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமா வாய்ப்புகள் இருக்கு. தெய்வ ஸ்தலங்கள், அதை சார்ந்த ஸ்தலங்களுக்கு நீங்க போகும் பொழுது, தட்சிணாமூர்த்தியை வழிபடும் பொழுதும், அதே நேரத்துல திங்கட்கிழமையானா பக்கம் இருக்கக்கூடிய அம்மன் கோயில்ல போய் அர்ச்சனை வச்சாலே ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய பஞ்சமாதிபதி சந்திர பகவான் ஒரு நல்ல மேன்மைகள் அளிப்பார். முடிஞ்ச வரைக்கும் திருப்பதிக்கு போயிட்டு ஒரு முறை வாங்க, ஏழுமலையான போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். நினைச்ச இலக்கை அடைவீங்க. உங்களுடைய லட்சியங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வந்து திருமண முயற்சிகள் தடையாய் நிக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய guru பகவானால திருமண முயற்சிகள் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. 100% நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்கக்கூடிய ஒரு கால நேரமா இது அமையும். மேற்கொண்டு உங்களுடைய ராசிக்கு guru பார்வை விழக்கூடிய இடம் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம். அப்போ பாக்கியம்ன்றது அப்பாவுடைய சம்பந்தப்பட்ட இடம். அப்போ அப்பாவுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கை வந்து சேரும். அப்பாவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு சரியாகும். மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பா சொல்லணும்னா பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இது உங்களுக்கு அமையும். இதுல லாபஸ்தானத்துல விழக்கூடிய அந்த பார்வையால திருமணமாகி டைவர்ஸ் ஆகி இருந்திருந்தீங்கன்னா மறுமணத்திற்குரிய இடம் 11ஆம் வீடு. அந்த 11ஆம் வீட்டுல பார்க்கக்கூடிய பார்வையால மீண்டும் மறுமணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு அமைச்சிடும். முயற்சிகளை ஸ்ட்ராங்கா எடுத்தீங்கன்னா 100% எல்லா விதத்திலையும் நீங்க சக்சஸ் அடையலாம். குறிப்பா மீன ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். சிலருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட ரீதியில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இன்னும் சிலருக்கு ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை, கேஸ்ட்ரிக், கேஸ்ட்ரபிள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்புகள் கிட்டத்தட்ட இந்த நெஞ்சுக்கு கீழே அடிவயிறு வரைக்கும் பாதிப்புகள் கொடுத்துருக்கும். அந்த பாதிப்புகள் சிலருக்கு ஆப்ரேஷன் வரைக்குமே மருத்துவ செலவுகள் கொடுக்குற அளவுக்கு எல்லாமே சில பாதிப்புகளை கடந்து வந்திருப்பீங்க. அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காவே ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும், ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இப்ப இருந்ததை விட இன்னும் வரக்கூடிய தருணங்களில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமா இருக்கும். எவ்வளவோ நீங்க கஷ்டப்பட்டாலும் உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை புரிஞ்சுக்காம, நீங்க எதுக்கு கஷ்டப்படுறீங்க, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு தெரியாம எதையும் புரிஞ்சிக்காம அவங்க ஒரு பேச்சு பேசுற மாதிரியும் அந்த நிலையை நீங்க சந்திச்சு மன உளைச்சல் அடையிற மாதிரி எல்லாமே இருக்கும். அதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டாம். எல்லாமே ஒரு சில விஷயங்கள் அந்த காலங்கள் வரும் பொழுது அதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். அப்போ அந்த கிளாரிட்டி கிடைச்சிடும். அதனால நீங்க எப்பவுமே ஒரு சுமைதாங்கியா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதற்குரிய நல்ல ஒரு ரிசல்ட் வரக்கூடிய இந்த தருணங்களில் வளர்ச்சி ரீதியிலையும் சந்திப்பீங்க, முன்னேற்றங்கள் ரீதியிலையும் சந்திப்பீங்க. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு பாச பந்தம், அண்டர்ஸ்டாண்டிங் ரீதியிலையும் ஓரளவுக்கு மேன்மைகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே சமயம் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்காம இறங்கி செஞ்சிடுங்க. கண்டிப்பா சிலர் அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைச்சிடும். அதே நேரத்துல பூமி வாங்கக்கூடிய யோகம் கிடைச்சாலும் அதையும் யோசிக்காம செய்யுங்க. வேற வண்டி வாங்கலாம், கார் வாங்கலாம், இல்ல கனரக வாகனம் வாங்கலாம்னா கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. அவசரப்பட்டு செய்யாதீங்க. உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆராய்ந்து எதையும் செய்யறது ரொம்ப நல்லது. அதே போல வண்டி வாகனங்களில் பயணிக்கும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லா போகணும், கேர்ஃபுல்லா வரணும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி கையெழுத்து போட்டு, ஜாமீன் கையெழுத்து போட்டு நானாச்சன் சொல்ற விஷயத்திலையும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. மேற்கொண்டு மீனராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு வந்து அதுவும் அதே மே மாசம் 18ஆம் தேதி அந்த பெயர்ச்சி உங்களுக்கு வரப்போகுது. அப்போ உங்களுக்கு ராகு 12ஆம் வீட்டுக்கு வந்துருவார், கேது 6ஆம் வீட்டுக்கு வந்துருவார். அது இன்னுமே உங்களுக்கு பாசிட்டிவ். அப்ப 2025 ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்க ஓரளவுக்கு ஒரு போல்ட்னஸா இறங்கி எதுலையுமே நம்ம ஜெயிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கையோட இறங்கி செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி கடவுளுடைய அனுகிரகம் இங்க எல்லா அமைப்புகளும் உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. நீங்க பெற்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்திருவீங்க. திருமண மேன்மைகளுக்கு உண்டான வாய்ப்புகளை அமைச்சிடுவீங்க. திருமண ரீதியில் இருந்த பிரச்சனைகளை கூட சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். குறிப்பா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய தருணமா இது இருக்கும். பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரியாகக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். மீண்டும் ஒன்றிணைந்து நல்ல நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல தொழில்ல இந்த ஜவுளி சம்பந்தப்பட்ட, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ரொம்ப டல்லா இருக்குங்க, என்ன பண்றதுன்னே தெரியல, ரொம்ப லாஸா போயிட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதற்குரிய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய தருணங்களில் கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, 100% சக்சஸ். சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் தன்னம்பிக்கையோட இறங்குங்க. ஒரு நல்ல ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கும். ஏன்னா ஒரு ராசியினுடைய அதிபதி பாக்கியத்தை பார்க்கறது உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்க போகுதுன்றது உண்மை. நிறைய கோயில், திருப்பணி சார்ந்த விஷயங்கள் நிறைய இறங்கி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும். மூவ் பண்ணுங்க. நல்லதை செஞ்சீங்க, நல்லதே செய்திருக்கிறீங்க, அதனுடைய பலன் வரக்கூடிய தருணங்களில் அடைய போறீங்க, அதுல மாற்றம் இல்லை. ஆக மீனராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை ஒரு வளமான அமைப்புகளை உண்டாக்கும்.